அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் முழுமையாக வக்ரகதியில் திரும்புவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ராசியின் அதிபதி வலம் வருவது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். ஆனால் அங்கு அவர் வக்ரம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் குரு பகவான் வக்ரகிரியில் திரும்புவதால் பெரிய அளவிலான சிரமங்களையோ சிக்கல்களையோ சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு கிரகம் அவருடன் சேர்ந்தாலும் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணையக்கூடிய கிரகத்தின் அமைப்பு மிக வலுவிழந்த அமைப்பாக இருந்தாலும் அது வலுப்பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன், சுக்கிரன் உட்பட அனைத்து கிரகமும் சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் குருவை பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்று சொன்னால் அது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். எனவேதான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஆட்சி வீடாக தனுசு ராசியும் மீன ராசியும் பார்க்கப்படுகிறது. அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுவது கடகராசி, நீச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அவர் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் கடகராசியில் அவரது உச்ச வீட்டில் வலம் வருகிறாருங்க. அதிசாரமாக தான் உச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் அதிசாரமாக நான்கிலே, அதாவது காலச்சக்கரத்தில் நான்காம் இடத்தை குறிப்பிடக்கூடிய கடகராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவரது உச்ச வீட்டில் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி பதினொன்றாம் தேதியிலிருந்தும் முழுமையாக வாக்கியத்தின்படி பதினெட்டாம் தேதியிலிருந்தும் வக்ரம் பெறுகிறார். குரு பகவானினுடைய இந்த வக்ரம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிசார பயிற்சி திடீரென பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறதோ அதே போன்று இந்த வக்ர பயிற்சி காரணமாக சற்று கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கம், வக்ர இயக்கம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் கவனத்துடன் இருந்தால் அதீதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பார்வையின் பலம் அதீத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நேர்கதியில் வலம் வந்தாலும் சரி, வக்ரம் பெற்றாலும் குரு is always குரு என்று சொல்லக்கூடிய வகையில் எப்போதும் குரு குருவாக தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றாலும் கூட அவரது சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விருச்சக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி ஆகிய ராசிகளில் விழுகிறது. மேலும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் விழுவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் பொதுவாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் டிசம்பர் இருபதாம் தேதி வரை முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். அதற்கு பிறகு மிக வலுவாக மிதுன ராசியில் புதனின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. அதிசயமான நிகழ்வு. குறிப்பாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குருவினுடைய சஞ்சார நிலையில் மட்டும் மாற்றம் ஏற்படவில்லை, அவரது சுப பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பின்னோக்கி நகரக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்ப ராசி ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க. இந்த தருணத்திலும் தனது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கிறார். எனவேதான் குரு பகவானினுடைய வக்ர காலகட்டம் என்பது சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கிறதோ இல்லையோ, சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய வக்ர இயக்கமானது அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடன் பயன்படுத்தி கொண்டால் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் தோஷத்தை உருவாக்குவதால் வக்ரம் பெறக்கூடிய தருணத்தில் சிரமங்கள் ஏற்படும். ஆனால் குரு பகவான் தோஷமற்றவர். எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் சில நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ஜென்மராசிக்கும் அவரது பார்வை கிடைப்பதால் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் போன்றவற்றிற்கு உறுதியாகவே தீர்வு கிடைப்பதோடு நல்ல பல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக விலகும். ராசியின் ஆதர் வக்ரம் பெறுவதால் சற்று அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. அதோடு மட்டுமல்லாது உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் மீனராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தில் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எளிதில் கைகூடும். பல்வேறு வகையான உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் என்பதை சனி வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை கணித்து திட்டவட்டமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத பல நல்ல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட உங்களுடைய திறமை இந்த தருணத்தில் அதிகரிக்கும். திறன் அதிகரிப்பதால் இந்த தருணத்தில் அசாதாரண காரியங்களை கூட விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பெரிய அளவில் இந்த தருணத்தில் விலகும். நிதி நிறுவனங்களின் ஆதரவும் உறுதியாகவே எளிதில் கைகூடும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அதிரடியாக உங்களை தேடி வரப்போகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தால் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான சிக்கல்களை முற்றிலுமாக தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதால் பல அதிரடியான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சாய்பாபா சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே கிடைக்கும்.